Let the world hear his word.
நான் உங்களோடே பண்ணின உடன்படிக்கையை நீங்கள் மறவாமலும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக. ரெண்டு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது வசனங்கள். ஹெச் ஜி வெல்ஸ் என்பவர் ஒரு இளம் சுல்தானை பற்றி கூறினார். அந்த சுல்தானின் அழகிய மனைவி இளம் வயதிலேயே மரித்து போனாள். அவளை சுல்தான் மிகவும் நேசித்தான். அவளை அடக்கம் பண்ணிய இடத்திலே நினைவு கல் ஒன்றை நாட்டினான். சில வருடங்கள் கழித்து அந்த கல்லை சுற்றி ஒரு பீடத்தை கட்டினான். பின்பு அதை சுற்றிலும் ஒரு கோட்டை கட்டினான். அழகிய தோட்டத்தை அமைத்தான். பின்பு அங்கு ஒரு கோயிலையும் கட்டினான். அந்த இடம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்ததால் அதை சுற்றிலும் ஒரு பட்டணமே உருவானது. நாளடைவில் அந்த இடத்திற்கு முக்கிய காரணமாக விளங்கிய அந்த நினைவுக்கல் தன் முக்கியத்துவத்தை இழந்தது. அந்த அழகிய இடத்தில் அந்த கல் களை இழந்து காணப்பட்டது. அந்த அழகிய தோட்டத்தின் அழகை இந்த கல் கெடுத்தபடியால் இறுதியாக சுல்தான் அந்த கல்லையே அகற்றிவிட்டான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் நம் வாழ்க்கையில் சில காரியங்கள் மிக முக்கியமானவை என்று அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் நாளடைவில் நம் வாழ்வில் வேறு சில காரியங்கள் அதைவிட அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. எனவே நாம் முதலில் முக்கியம் என்று நினைத்த காரியங்கள் காலப்போக்கில் ஒளி மங்கி நம் வாழ்வில் அது மறைந்தே போகிறது, முக்கியத்துவத்தை இழந்து போகிறது. யாக்கோபு ஒரு நாள் தன் சகோதரன் ஏசாவுக்கு பயந்து தன் மாமனாகிய லாபான் வீட்டுக்கு ஓடிப்போனார். போகும் வழியில் சூரியன் மறைந்ததால் மேலும் பயணிக்க முடியாமல் ஒரு கல்லை எடுத்து தலைக்கு வைத்து படுத்தார். அந்த இரவில் அவர் ஒரு சொப்பனம் கண்டார். அதில் ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்திலே இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றார். அதிகாலையில் யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டார். பின்பு யாக்கோபு, தேவன் என்னோடே இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டார். யாக்கோபு தேவனிடம் ஜெபித்ததைப் போலவே தேவன் அவரை அதிகமாய் ஆசீர்வதித்தார். மனைவிகள், பிள்ளைகள், ஆடு மாடுகள், வேலைக்காரர் என யாக்கோபு பெரிய ஐஸ்வர்யவானாக மாறினார். அவர் தூணாக நிறுத்தின கல் தேவனுக்கு வீடாகும் என்று தான் சொன்னதை அவர் மறந்து போனார். வருமானங்கள் அதிகமானது.
ஆனால் தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொன்னதும் மறந்து போனது. ஆனால் தான் நிறுத்தின கல்லையும் தேவனோடு செய்த உடன்படிக்கையையும் யாக்கோபு மறந்து போனாலும் தேவன் யாக்கோபுக்கு அதை மீண்டும் நினைப்பூட்டினார். தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்துக்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். உடனே யாக்கோபு தன் குடும்பத்தாரிடம், நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்து வந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றார். அந்த இடத்துக்கு குடும்பத்தோடு சென்று தேவனுக்கு நன்றி செலுத்தி பலிபீடத்தை கட்டினார். தேவனோடு தனக்கிருந்த உறவை புதுப்பித்துக் கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் நீங்கள் தேவனோடு செய்த உடன்படிக்கை இன்று வரை நிலைத்திருக்கிறதா? அல்லது வேலை மிகுதியினால் அவைகள் முக்கியத்துவத்தை இழந்து போனதா? நம்மை சீர்தூக்கி பார்ப்போம். தேவ உறவுக்கு தடையாய் இருப்பவைகளை அப்புறப்படுத்தி தேவனோடு நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்வோம். God bless you. Have a good day.